ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே காப்பிய குடிச்ச? அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்ப எனக்கு மட்டன் சூப் குடிக்கணும் போல இருக்குடி. உன் கை வண்ணத்தை காட்டு. மருமோன அப்பதானே உன்னை நம்புவாரு. சீக்கிரமா போட்டி நல்ல மணக்க மணக்க மட்டன் நல்ல எலும்பு சூப்பை வச்சு எடுத்துட்டு வா. எனக்கும் மருமோனுக்கும் சரியா? சரிம்மா. எங்க அம்மா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு தட்டு சோறு தின்னாவோ, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய டம்ளர் நிறைய காப்பிய குடிச்சாவோ, இப்ப என்னடா சூப்பு போட்டு கேட்காவோ? இங்க பாருங்க மருமகனே, வெளியில கடையில போய் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிடாதியோ. இனிமேல் உங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தோணுதோ என்கிட்ட சொல்லுங்க.
இது நீங்க எனக்கு சமையல் பண்ணி தர போறீங்களா? அதுவும் இந்த வயசான காலத்துல.
நான் என்னத்துக்கு சமையல் பண்ண போறேன்? நான் இந்த சோபாலேயே உட்கார்ந்து ஆர்டர் பண்ணுவேன். என் மவ தட்டு தட்டா செஞ்சு கொண்டு வந்து நமக்கு தருவா.
<laughs> மேனுமா, எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
ஆஹா, என்னாச்சு என் மாப்பிள்ளைக்கு? கை காலெல்லாம் இழுத்துட்டு போகுது. ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
ஆஹா, நம்ம சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருந்த நேரமா பார்த்து வந்துட்டாளே. நான் சந்தோஷமா இருந்தாலே என் பொண்டாட்டிக்கு பிடிக்காத. இப்ப நான் எப்படி சமாளிக்க போறேன்?
ஏங்க, என்னங்க ஆச்சு? எதுக்கு இப்படி கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு போகுது?
மேனுமா, அது அது வந்து
எடி, மருமகனுக்கு நீங்க வீடு மாத்துனீல்ல, அதுல நிறைய வேலை செஞ்சிருப்பாரு பத்தியா? அதான் ஒரே கை காலெல்லாம் வலியா, அதுக்கு தான் கையையும் காலையும் நீட்டி சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிதானே மருமகனே?
ஆமாதே, நீங்க சொன்னது சரிதான். எது நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்ததை சொல்லி கொடுக்காம எப்படியோ உங்க மக கிட்ட இருந்து என்ன காப்பாத்திட்டியதே.
நல்லா இருங்க மருமகனே.
மேனுமா, சூப்ப கையில வச்சிட்டு இருக்க, அத்தை கிட்ட கொண்டு போய் கொடு.
எடி, மருமகனுக்கு ஒரு கப்ல சூப் எடுத்துட்டு வாடி. இந்தாங்கங்க சூப்பு. ஏம்மா, சூப்பு நல்லா சுட சுட இருக்கு, நீயும் குடிமா. ஆ சரி மக்கா.
ஆஹா, என் பொண்டாட்டிக்கு மட்டன் நல்லி எலும்பு சூப்பெல்லாம் வைக்க தெரியுமா? சூப்பு சூப்பரா இருக்க,
என்ன மருமகனே, என் மவ கை வண்ணம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதே. சூப்பு நல்ல எதமா சூப்பரா இருக்கு.
நல்ல மிளகு தூளெல்லாம் நல்லா இடிச்சு போட்டாக்க என் மவ சூப்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கா. நல்லா தான் இருக்கும். நல்லா சூடு ஆறதுக்கு முன்னாடி குடிச்சிருங்க.
ஆ சரிங்க தே.
ஏன்னா சூடு ஆறிட்டுனா வாயில வைக்க கிடையாது.
சூப்பு நல்லாதான் இருக்கு.
எம்மா எம்மா, என்னம்மா ஆச்சு? இவ்வளவு நேரமும் நல்லா தானே இருந்த?
ஏதே என்னதே ஆச்சு உங்களுக்கு? உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஆஸ்பத்திரிக்கு வேணா கூட்டிட்டு போட்டுமாத்தே.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம் மருமகனே. எம்மா என்னன்னு சொல்லுமா. எடி, அடுக்களையில வழுக்கி விழுந்த பாத்தியா? அந்த குறுக்கு வலி இன்னும் சரியாவலடி. ரெண்டு காலும் நல்லா குத்த எடுக்க பாத்துக்க. எம்மா, அதுக்கு தானம்மா இப்ப நான் மட்டன் சூப் வச்சு கொடுத்தேன். எடி, சூப் குடிச்சா உடனே எப்படி வலி எல்லாம் சரியாகும்? போமக்கா, ஒரு பாத்திரத்துல 5-6 உப்பு கல்லையும் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊத்தி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு வா. நல்ல வெண்ணி ஒத்தடம் கொடுத்தாதான் டி கை கால் வலி எல்லாம் சரியாகும். இவ்வளவு நேரமா அடுப்புல நின்னு சூப்பு செஞ்சிருக்கேன், அதுக்கே என்னால முடியல. இப்ப மறுபடியும் சுடு தண்ணி வேற போட்டு கொண்டு வரணுமா? மருமகனே, என் மருமவா என்ன பார்க்கவே மாட்டா தெரியுமா? ஆனா என் மவ என்ன தங்க தட்டுல வச்சு தாங்குதா. இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமோ என் மவ தான். ஆஹா, அம்மைக்கு உண்மை தெரிஞ்சு போயிட்டா.
என்னத்தை சொல்லுதியா? அப்படின்னா உங்களுக்கு இப்போ கை காலெல்லாம் வலிக்குதுல, அதுக்கு காரணமும் உங்க மகளா?
நான் அத சொல்லல மருமவனே. இப்படி என் மவ வீட்ல நான் வந்து நிம்மதியா இருக்கம்னா அதுக்கு காரணம் என் மவ தானே. அதத்தான் நான் சொல்ல வந்தேன். அப்பாடா, எங்க அம்மாவுக்கு எந்த உண்மையும் தெரியல. தப்பிச்சேன்டா சாமி. இன்னும் இங்கேயே நின்னுகிட்டு இருந்தோம்னா இன்னும் எங்க அம்மா எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. பேசாம எங்க அம்மா சொன்ன மாதிரி சுடு தண்ணியே போட்டு கொண்டு வந்து கொடுத்துருவோம். எம்மா, ரெண்டு காலும் வலிக்கா? ஆமாக்கா, ரெண்டு காலும் நல்லா குத்து எடுக்கு பத்துக்க. சரிம்மா, அப்ப நான் ரெண்டு கால்லையும் வெண்ணி ஒத்தடம் கொடுக்கேன், உனக்கு எல்லாம் சரியாயிரும். சரிமாக்கா.
என் பொண்டாட்டி இப்படி எல்லாம் வேலை செய்வாளா? என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே.
பாத்தேல மருமவனே, என் மவ என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கான்னு. எனக்கு ஒண்ணுனா துடிச்சு போயிருவா. எங்க அம்மைக்கு வெண்ணி ஒத்தடம் கொடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு குறுக்கு வலி வந்துரும் போலுக்க. சூப்ப கொண்டா வெண்ணிய கொண்டான்னு எங்க அம்மா என்ன வேலை மேல வேலைலாம் வாங்கிட்டு கிடக்காவோ.
இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க மவ நல்ல டேஸ்டா சூப்பு செஞ்சு கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாள்ல. ஆனா இதே மாதிரி எங்க வீட்டுல ரசம் வச்சா கூட உப்பையும் மிளகாத்தூளையும் அள்ளி போட்டுருவா பாத்துடுங்க.
மருமவனே, என் மவளை பத்தி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அது அறியாத பிள்ளை. இப்ப தனி கொடுத்தன வந்துட்டே பத்தியா, அவளுக்கு தன்னால பொறுப்பெல்லாம் வந்துட்டு பாத்துடுங்க. என்னது, எனக்கு பொறுப்பு வந்துட்டா? காலையில இருந்தே வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு பருப்பு கிடக்க வெந்து போயிருக்கேன். என் மவ கை பட்ட உடனே என் கால் வலி எல்லாம் பறந்து போகுதே. எம்மா, அப்படின்னா கால் வலி எல்லாம் சரியாயிட்டா? இன்னும் லேசா இருக்கு மக்களே, இன்னும் கொஞ்சம் ஒத்தடம் கொடு. சரிம்மா. எம்மா, ராத்திரி நீ இட்லியாவது தோசையாவது சாப்பிடுவே இல்லாமா? உனக்கே தெரியும்ல மக்கா, நான் ராத்திரி இட்லியாவது தோசையாவது தானே சாப்பிடுவேன். சோறு தின்னா நெஞ்சிலே நின்னுட்டு இருக்கும் பாத்தியா? சரிம்மா, அதுக்கு தான் கேட்டேன். ஏங்க என்ன சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துகிட்டே இருக்குதியா? அதான் எங்க அம்மா சொன்னாங்கல்ல, இட்லியாவது தோசையாவது சாப்பிடுவாங்கன்னு. ராத்திரி கடையில போய் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க. என்ன?
சரி மேனு, வாங்கிட்டு வந்துருதேன்.
ஏடி, உனக்கு புத்தி கெட்டு போச்சா? இவ்வளவு நேரமா நல்லா தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் கடையில உள்ள இட்லி தோசை எல்லாம் வாங்கி திங்க மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல டி. எம்மா, மாவெல்லாம் ஒண்ணு அரைக்கலலாமா? வீட்ல மாவும் இல்ல, பக்கத்துல மாவு கடையும் இல்ல, அப்புறம் என்னம்மா பண்ண முடியும்? நீ இப்படி எல்லாம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் காலையிலேயே அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சிருக்கேன் டி. என்னம்மா சொல்லுதா? அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சிருக்கியா? ஆமாடி, கடையில வாங்கி தின்னா எனக்கு தான் வயித்துக்கு ஒத்துக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. உனக்கும் அக்கறை இல்ல மாவரைச்சு வைக்கணும்னு. அதான் நானே அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு வச்சிருக்கேன். சரிங்க, அப்ப இந்நேரத்துக்கு அரிசி உளுந்தெல்லாம் ஊறி இருக்கும், போய் அரைச்சு வைங்க.
அப்படின்னா அந்த ஒரு கிண்ணம் சூப்பு தந்தது மாவாட்டதுக்கா?
என்னடி மருமகனை போய் மாவரைக்க சொல்ற? ஆமா, காலையில இருந்து நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர் வேலை இல்லாம சும்மா தானே உட்கார்ந்திருக்காரு. வாய மூடுடி. மருமகனே, உங்க ஆபீஸ்ல ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
மீட்டிங்கா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே மருமகனே என்கிட்ட சொன்னீங்க.
ஆமா தே, ஆமா, முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு.
அப்புறம் எனக்கு இப்படி உட்கார்ந்துட்டே இருக்கிறியா? சீக்கிரமா கிளம்புங்க மீட்டிங்க்கு.
சரிங்க தே. எம்மா, எங்க மாமியார் மாமியார் இல்ல, என்ன காக்க வந்த தெய்வம். என் பொண்டாட்டி என்ன மாவரைக்க சொன்னாள்ல, அதுல இருந்து என்ன எப்படியாவது தப்பிக்க வைக்கணும்னு தான் எங்க அத்தை பிளான் பண்ணி என்கிட்ட இப்படி சொல்லியிருக்காவோ. இப்போதைக்கு எனக்கு அத்தை ஓர் ஆலயம்.
ஏம்மா, என்னம்மா உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? காலையில இருந்து நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். சூப்பை செஞ்சு கொண்டுட்டு வா, சாப்பாடை செஞ்சு கொண்டுட்டு வா, காணாத குறைக்கு இப்ப வெண்ணி போட்டு கொண்டுட்டு வா, என் கால்ல ஒத்தடம் கூடுன்னு என்ன வேலை மேல வேலையா வாங்கிட்டு இருக்க? எடி, வீட்ல உள்ள வேலையை நீ செய்யாம பின்ன தெருல போகப்பட்டாலாட்டி வந்து செய்வாவோ? இங்க பாருடி, கோவப்படாத. நான் உனக்கு பண்றது எல்லாம் உன் நல்லதுக்கு தான் டி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ செஞ்சு தந்த சூப்பை குடிச்சுக்கிட்டு மருமகன் என்கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமாடி? என்ன சொன்னாரு அந்த தொப்பி தலையன்? எடி, மருமகன் அப்படியெல்லாம் சொல்லாதடி. அது சரி, என்ன சொன்னாருன்னு சொல்லு. என் பொண்டாட்டி எவ்வளவு ருசியா சூப்பு செஞ்சு கொடுத்திருக்கா. அவ கை பக்குவத்துக்கு ரெண்டு கையிலையும் 5 5 பவுனுக்கு தங்க வளையல மாட்ட போறேன்னு சொன்னாரு தெரியுமாடி? என்னம்மா சொல்லுதா? ரெண்டு கையிலையும் 5 5 பவுனுக்கு தங்க வளையலா? அதுவும் தங்கம் இப்ப விக்கிற விலைக்கு 10 பவுன்ல வளையலா? ஆமாடி, மருமகன் என்கிட்ட எவ்வளவு சந்தோஷப்பட்டு சொன்னாரு தெரியுமா? இப்ப கூட ஆபீஸ்க்கு மீட்டிங்னு போறாருல, எதுக்குன்னு நினைக்க? எதுக்குமா? ஆபீஸ்ல ஏதோ முக்கியமான மீட்டிங்னு சொன்னார்ல. ஆபீஸ் மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது உனக்கு வளையல் நம்பி வாங்கிட்டு வந்து தர போறாரு. எம்மா, அப்படியாம்மா சொல்லுவே? ஆமாடி, என் மருமகன் என்கிட்ட சொன்னார்ல. எம்மா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. உன்னாலதாம்மா எனக்கு இன்னைக்கு 5 5 பவுன்ல வளையல் கிடைக்க போகுது. என்ன பத்தி சொல்ற? என்னாலயா? ஆமாம்மா, நீ தானே சொன்ன எனக்கும் மருமகனுக்கும் சூப்பு செஞ்சு எடுத்துட்டு வான்னு. நீ சொன்னனால தானே நான் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தேன். பாத்தியாட்டி, அம்மா உனக்கு நல்லது தானே பண்ணிருக்கேன். ஆமாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இதே சந்தோஷத்தோட போய் மாவரைச்சி வை மக்கா. அதுக்கு என்ன, 1 மணி நேரம் 2 மணி நேரமா ஆக போகுது. கிரைண்டர்ல அரிசியையும் உளுந்தையும் தட்டி சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டா கர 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 கரன்னு அரைச்சு தள்ளிரும். எடி, அந்த தப்ப மட்டும் பண்ணிவிடாதடி. என்னம்மா சொல்லுதா? எடி, உனக்கு ஏற்கனவே தெரியாதா? இன்னைக்கு காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் கரண்ட் கட்டு. கரண்ட் கட்டா? ஆமாடி, ஆனா காலையில 9 மணிக்கே கரண்ட் டான்னு போயிட்டுல. இனி ராத்திரி 7 மணிக்கே 8 மணிக்கே தான் வரும். கரண்ட் எப்ப வேணாலும் வந்துட்டு போட்டு, நமக்கு என்ன? அதான் நம்ம வீட்ல ஆட்டோர்ல இருக்குல்ல, அதுல அரிசியும் உளுந்தையும் நல்லா அரைச்சு வை. உனக்கும் ஆட்டோர்ல மாவு அரைச்சு இட்லியோ தோசையோ சுட்டாதனிக்கு உனக்கும் ரொம்ப பிடிக்கும். உன் மைனிகாரி கிரைண்டர்ல மாவு அரைச்சு இட்லியும் தோசையும் சுடுவாள, அப்படியே கல்லு கணக்க. உன் கை பக்குவமே தனில மக்கா. நீ ஆட்டோர்ல உளுந்த போட்டு அரைச்சா மாவெல்லாம் எப்படி பொங்கும் தெரியுமா? நல்ல மாவை பொங்க பொங்க அரைச்சாதான் இட்லியும் நல்ல புசு புசுன்னு இருக்கும். உனக்கும் அப்படித்தானே மக்கா பிடிக்கும்? மைனிகாரிகிட்ட அப்படித்தானே செய்ய சொல்லுவா. நீ ஆட்டோர்ல நல்ல அளவோல மாவரைச்சி இட்லிய நல்ல குஸ்பு இட்லி எனக்கு புசு புசுன்னு செஞ்சு உன் மாப்பிள்ளைக்கு கொடுத்தேன்னு வச்சுக்க, 2 வளையல் கிடைக்க போகுதுல. அதே மாதிரி நாளைக்கே உனக்கு அட்டியலு, அப்புறம் ஒட்டியானம், நெக்லஸ், காது மாட்டல்னு தங்கத்துல வாங்கி அடிக்கிற வருவா மாப்பிள்ளை. எம்மா, உண்மையாவாமா சொல்லுத?
ஆமாக்கா, என் மவ அப்படியே சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி மாதிரி தங்கத்திலேயே தக தகன்னு மின்ன போறா. எம்மா நான் போய் மாவரைக்கே. சரி மக்கா, நல்லா உளுந்தா பொங்க பொங்க அரைக்கணும் என்ன? சரிம்மா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எங்க அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா இல்லன்னா நம்மளையே உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்குதாளா? எது எப்படியோ நாளைக்கு அப்படியே நான் தங்கத்துல மின்ன போறேன். ஐயோ ஐயோ, போட்டி போ, தங்கத்துல மின்ன வாட்டி போற மின்ன. என் மருமகளை மட்டும் அப்படி வேலை செய்யுங்க மைனி, இப்படி வேலை செய்யுங்க மைனின்னு என்ன ஆகான்னு வேலை வாங்குவா. ஒரு நாள் உனக்கு சோறு பொங்கி கொடுக்கறதுக்குள்ள என்ன வறுத்து வர நீ. அப்படிதான் மக்கா, நல்ல மாவு அரை, உளுந்து மாவு நல்ல பொங்க பொங்க அரைக்கணும். எம்மா நீ பொங்க பொங்க அரைன்னு சொல்லுத, எனக்கு இப்பமே என்ன காடு குறுக்கு வலிக்கு தெரியுமா? ஏடி, அதுக்கு மாவு அரைக்காம இருந்தா இட்லி தோசையெல்லாம் சுட்டு திங்க முடியுமாடி? எம்மா அதுக்கு தான் கடையிலயாவது மாவை வாங்கிக்கிடலாம்ல, இப்படி என்ன போட்டு ஆட்டோர்ல மாவு அரைன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏடி, உனக்கு நல்ல தண்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன போய் டார்ச்சர் பண்ணுதான்னு சொல்லிட்டு இருக்க. பின்ன என்னம்மா, இந்த மாவு அரைச்சி முடியறதுக்கு முன்னாடி என் குறுக்கு எலும்பெல்லாம் வளைஞ்சு போயிரும் போலுக்க. ஏடி, நம்ம வீட்ல உன் மைனி கறி கிரைண்டர்ல மாவு அரைப்பா, அப்ப நீ அவகிட்ட என்ன சொல்லுவ? மைனி, எங்க அம்மாவுக்கும் எனக்கும் ஆட்டோர்ல மாவு அரைச்சு இட்லியும் தோசையும் சுட்டாதான் பிடிக்கும்னு சொல்லுவேலடி. அவளுக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமாடி. வயசான காலத்துல அம்மா ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு உன் மனசுக்கு தோணும்லடி. அதுக்குதான் எனக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எனக்கு செஞ்சு தந்துகிட்டே இரு, சரியா மக்கா? என் மாமியார் என்ன வீட்ல வேலை செய்ய சொல்லுதா ஒண்ணுதான் என் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன வந்தேன். ஆனா இப்ப என்னடான்னா எங்க அம்மா எங்க மாமியாரையே மிஞ்சிருவா போலுக்க. அக்கா, நாளைக்கு தங்க நெக்லஸ், தங்க ஒட்டியானோ, தங்க வளையல்னு என் பிள்ளை சொலிக்க போறா. சீக்கிரம் மாவரைச்சு வைமக்கா. சரிம்மா. என் மருமகளை போட்டு என்ன ஆகான்னு வேலை வாங்கிட்டு கிடந்தா, இப்ப அவளுக்குன்னு வேலை செய்ய சொன்னா குறுக்கு வலிக்கு காலு வலிக்கு இல்ல ஒவ்வொன்னா சொல்லிட்டு கிடக்கா. அவளுக்கு வந்தா மட்டும் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னையும் என் மருமகளை மாட்டி பிரிக்க பார்த்த இருக்குட்டி உனக்கு, இதாம்டி உனக்கு ஆரம்பம். மாவரைக்கவும் கஷ்டமா இருக்கு. ஆனா நாளைக்கு காலையில நான் தங்கத்துல மின்ன போறத நினைச்சா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆட்டரலு ஏலேலோ மாவரச்சே, நாளைக்கு நான் தங்கத்துல மின்ன போறேன் ஏலேலோ. ஆத்தாடி ஆத்தா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆக போகுது இந்த மாவரைச்சு முடிக்கிறதுக்கு? ஏலேலோ. எவ்வளவு திமிரு பத்தியா chinna ponnu இந்த கீதாவுக்கு. இப்படி எல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கலம்மா.
நானும் தாங்க அப்படி நினைச்சே பார்க்கல. ஆனா ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டு இருந்ததை நான் ஒட்டு கேட்டதுனால தானக்கா இந்த கீதாக்காவை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, இப்படியே பட்டவளா நாலு வீட்டுல குழம்பு வாங்கி திங்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா குடும்பத்துல கும்மி அடிக்கல வந்திருக்கா. கமலா வீட்ல இருந்து ரெண்டு முருங்கைக்காவை களை வாங்கி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு 10 ரூபாயும் வாங்கிட்டு போயிட்டா பாத்துக்க. இப்ப என்ன சொல்லுதா பாத்தியா?
நல்ல குழம்பு வச்சு தின்னியலான்னு என்னையே சொல்லுதா பத்தி சின்ன பொண்ணு.
ஆமாக்கா, லேசு பட்டாலும் அந்த கீதா இன்னும் 4 சாத்து சேர்த்து கொடுத்துருக்கணுங்கா. நீங்க தடுத்துட்டியோ இல்லன்னு வச்சுடுங்க, இன்னைக்கு அந்த கீதாவை உரிச்சு உப்பு கண்டம் போட்டிருப்பேன்.
உன் சம்மந்திகாரியும் கீதாவும் பேசின விஷயம் எனக்கு தெரியாதுல சின்ன பொண்ணு. அதனாலதான் சரி பாவம் அவளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அடிக்காதேன்னு சொன்ன பாத்துக்க. இந்த விஷயத்தை நீ முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, நானும் சேர்த்து ரெண்டு மிதி மிதிச்சிருப்பேன் அவளை. எனக்கு அவ்வளவு கோவம் வருது. இவெல்லாம் ஒரு மனுஷியா? பால் காய்ச்சி வீடு பால் காய்ச்சி வீடுன்னு மொத ஆளா கிளம்பி வந்ததே அவ தானே. நல்ல வாசியில சோறு கிடைக்கணும் எங்கேயும் கிளம்பி வந்துருவா. சாப்பிட தானே அவ வருவா. சாப்பிட்டுக்கிட்டு பேசாம வர வேண்டியதானே. இப்படிதான் எல்லார் வீட்லயும் பிரச்சனையை இழுத்து விட்டுட்டு வருவாளாக்கும்.
இவ்வளவு நாளா கீதாக்கா இந்த வேலையை தாங்க பாத்துருக்காவோ. கமலாக்கா சொல்லும் போது கூட நான் நம்ப மாட்டேன். ஆனா இப்ப நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் தானே நானே நம்புதேன்.
இப்ப எப்படியோ நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டா. இனி எப்பயாவது கண்ண மாட்டுறான்னு வச்சுக்க, அவளை சட்னி ஆக்கி போடுவோம் பாத்துக்க. அடியே நெட்டக்காளி, பறந்து பறந்தாட்டி என்ன அடிச்ச, ஒரு ரெண்டு காலையும் உடைச்சு உன் கையிலேயே தாரேன் பாரு. ஆஹா, அது கீதா தானே?
என்னக்கா சொல்லுதிய?
சின்ன பொண்ணு பின்னாடி திரும்பி பாரு.
கீதாக்கா வந்துட்டேடா, வாங்க வாங்க, உங்களுக்காகத்தான் நாங்க 2 பேரும் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஹாய் டார்லிங், உங்க பேரு chinna ponnu தானே? என்ன இவளுக்கு பேச்செல்லாம் ஒரு சைஸா இருக்கு. எங்க அக்கா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. என்னது அக்காவா? என்ன உங்களுக்கு தெரியாது? நான் யார் தெரியுமா?
கீதாக்கா.
கீதா என்னோட அக்கா, நான் கீதாக்காவோட தங்கச்சி. என்னது கீதாவோட தங்கச்சியா? ஆமாக்கா, எங்க அக்கா சாரிலாம் கட்டிருப்பாங்க, என்ன பாத்தீங்களா? அவங்களோட தங்கச்சி. அழகா மிடி போட்டுட்டு வந்திருக்கேன்.
அக்கா என்னக்கா நடக்குங்க?
சின்ன பொண்ணு, நம்ம கீதாவும் அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா தங்கச்சி இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பா தெரியுமா? அவளா தான் இருப்பாளோ. நான் கீதாக்காவோட தங்கச்சி சீதா.
ஏக்கா நம்புற மாதிரி இல்லையே.
எனக்கும் அப்படிதான் இருக்கு சின்ன பொண்ணு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கீதா உன்கிட்ட அடி வாங்கினதுல இப்படி வந்து நிக்க மாட்டாள்ல.
ஆமாக்கா, அதுவும் சரிதான். என்கிட்ட வாங்கின அடியில இந்நேரம் எங்கன உளுந்து கிடக்காவளோ.